ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோழி கிட்ட அடை வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விதமா வந்து கோழி கிட்ட அடை வைப்பாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமா அடை வைப்பேன். அது எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோல காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாண்டு தேவை. இது டகாரினும் சொல்லுவாங்க. இது அங்கங்க ஓட்டையா தான் இருக்கும். இது ரொம்ப பழசு இருந்தாலுமே நான் எப்பவுமே கோழிக்கு அடை வைக்கும்போது இதுதான் யூஸ் பண்றேன். வந்து பாத்தீங்கன்னா கோணி பையன் வாங்க. இது வந்து நான் காய்கறி கடையில வந்து வாங்கினேன். நீங்க அவங்க கிட்ட போய் கேட்டீங்கனாலே தருவாங்க. இது மேக்ஸிமம் ஒரு 10 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோணி பையை ரெண்டா மடிச்சு தகாரிக்கு மேலே வச்சுட்டேன். நான் எதுக்கு கோணி பை யூஸ் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் கோழி வந்து அடையிலே கூட கழிவுகளை கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி கழிச்சாலுமே கோணிப்பை வந்து ஈஸியா உறிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம முட்டையை டைரக்டா பாண்ட்ல வைக்கும் போது ஒரு சில டைம் அடிபடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கோணிப்பை வைக்கிறதுனால நம்மளால முட்டையை உடையாம பாத்துக்க முடியும். அடுத்து எல்லாருக்கும் இன்னொரு டவுட் இருக்கும், எதனால பாண்ட் வச்சோன்ட்டு. இதோ இந்த வீடியோல காட்டுறல ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான். இதுவே நம்ம பிளாட் சர்ஃபேஸ்ல வச்சோம்னா கோழி எங்கேயாவது எழுந்து போகும்போது முட்டை எல்லாம் கலைஞ்சிரும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல நிக்காது. கோழி வந்து நகரும் போது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி டகாரி வைக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லா முட்டையுமே வந்து சென்டரா வந்து நின்னுக்கும். இதோ இந்த வீடியோல காட்டுறல ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த அடையில உட்கார கோழி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி தான் முட்டை விடவே ஆரம்பிச்சது. இதான் அது ஃபர்ஸ்ட் டைம் அடையும் உட்காருது. இந்த கோழி அடையில உட்கார்ந்ததா இல்லையா, இல்ல எத்தனை முட்டை வச்சேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல சொல்றேன். இப்பதான் நீங்க என்னோட சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா கோழி வளர்க்கறதுக்கான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.